நள்ளிரவு 12 மணி, உலகம் முழுக்க அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் உங்கள் கண்களில் தூக்கமில்லை. நெஞ்சுக்குள் ஒரு பாரம், மனசுக்குள் ஓர் அறியாத நடுக்கம். நாளை காலை விடிந்தால் யாருக்கு பதில் சொல்லப் போகிறேன்? வீட்டு வாசலில் யார் வந்து நிற்பார்கள்? எந்த வங்கியிலிருந்து போன் வரும்? எந்த நம்பர் திரும்ப திரும்ப ஒலிக்கும்? இந்த எண்ணங்கள் உங்கள் தலையில் இடியைப் போல இறங்குகிறதா? ஒரு நொடியாவது ஊரை விட்டு ஓடிவிடலாமா என்ற எண்ணம் உங்கள் மனதில் வந்து போயிருக்கிறதா? முதலில் கவலைப்படுவதை நிறுத்துங்கள். கவலைப்படுவதனால் எதுவும் மாறப்போவதில்லை என்று முதலில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இப்போது அனுபவிப்பது முடிவு அல்ல. மனிதர்கள் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் கடன் இருக்கும். கடன் இல்லாத மனிதர்களே கிடையாது. அது உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் மிக கடுமையான பாடம். சாணக்கியர் கூறுகிறார், கடன் என்பது ஒரு மனிதனை உயிரோடு தின்னும் தீ. அதை அணைக்க தெரியாதவன் அந்த தீயில் விழுந்து சாம்பலாவான். அதை கட்டுப்படுத்த தெரிந்தவன் அதே தீயை கொண்டு தன் வாழ்க்கையில் ஒரு புதிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குவான். முதல் கடன் வாங்கியாச்சு, அந்த கடனை நாம் தான் சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் கடனாளியாக இந்த காணொலியை பார்க்கலாம். ஆனால் இந்த வீடியோ முடியும் தருணத்தில் நீங்கள் இனி ஓடிப்போக நினைக்கும் மனிதன் அல்ல. உங்கள் வாழ்க்கையின் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர முடிவெடுக்கும் மனிதனாக மாறுவீர்கள். இது வெறும் கடன் எப்படி அடைப்பது என்ற வீடியோ அல்ல. இனி உங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் கடனுக்கு அடிமையாவதில்லை என்ற இரும்பு மனநிலையை உருவாக்கும் வீடியோ. இன்று கடனாளி, ஆனால் நாளை நீங்கள் ஒரு பொருளாதார புலியாக மாறுவீர்கள். வரவுக்கு மேல் செலவு செய்பவன் இறுதியில் கடனாளியாகி நிம்மதியற்ற வாழ்க்கையை வாழ நேரிடும். தமிழ் கலாச்சாரத்தில் வரவு எட்டனா செலவு பத்தனா என்ற பழமொழி இத்தகையவர்களின் நிலையை தெளிவாக விளக்குகிறது. வருமானத்திற்கு மேல் செலவு செய்பவன் தன் தலையிலே தானே மண்ணை அள்ளி போட்டுக் கொண்டவன் மாதிரி ஆகிவிடுகிறான். உங்களை நீங்களே சங்கிலியில் கட்டிக்கொள்கிறீர்கள். இன்றைய காலகட்டத்தில் EMI credit card புழக்கம் அதிகமாகிவிட்டது. வருமானத்திற்கு மேல் செலவு செய்யும் போது மக்கள் கிரெடிட் கார்டுகள் அல்லது லேயான்களை நாடுகின்றனர். பிறர் பாராட்ட வேண்டும் என்பதற்காக தேவையில்லாத பொருட்களை வாங்கி பிடிக்காதவர்கள் மனதை கவர நினைப்பதுதான் உங்கள் வீழ்ச்சியின் முதல் தொடக்கம். நம்மில் பலர் கடன் வாங்குவதற்கான முக்கிய காரணம் போலி கௌரவம். பக்கத்து வீட்டுக்காரர் கார் வாங்கிவிட்டார் என்பதற்காக நாமும் கடன் வாங்கி கார் வாங்குறோம். உறவினர்கள் நம்மளை மெச்சணும் என்பதற்காக நம்ம வாழ்க்கையை விட பெரிய நீங்க செய்யும் இந்த விஷயங்கள் எல்லாம் மற்றவர் கண்களில் உங்களை உயர்த்தி காட்டலாம். ஆனால் உங்கள் நிம்மதியை, உங்கள் தூக்கத்தை, உங்கள் மன அமைதியை வேரோடு பிடுங்கி எடுத்துவிடும். சாணக்கியர் சொல்கிறார், பிறர் பார்வையில் உயர வேண்டும் என்று நினைப்பவன் தன் வாழ்க்கையில் தாழ்ந்து போவான். ஒரு மனிதனின் மதிப்பு அவன் கட்டிய வீட்டில் இல்லை, அவன் ஓட்டும் காரில் இல்லை, அவன் அணியும் உடையில் இல்லை. ஒரு மனிதனின் உண்மையான மதிப்பு அவன் எவ்வளவு நிம்மதியாக வாழ்கிறான் என்பதை பொறுத்தே அமையும். சாணக்கியர் சொல்வதின் சாரம் ஒன்றுதான்.
கௌரவம் வெளியில் காட்டுவதில் இல்லை. சாணக்கியர் கூறுகிறார், பயம் உன்னை தாக்கும் முன் நீ பயத்தை தாக்கி அழித்துவிடு. கடன் கொடுத்தவர் மிரட்டும் போது பயந்து ஒளிந்து கொள்வது உங்கள் பலவீனத்தை காட்டும். இது அவர்களை இன்னும் அதிகாரம் செய்ய தூண்டும். கடன் கொடுத்தவர் மிரட்டும் போது நீங்கள் பதட்டப்படாமல் உறுதியாகவும் நிதானமாகவும் பேச வேண்டிய விதம். நீங்கள் சொல்ல வேண்டியது, உங்கள் பணத்தை திருப்பி தர வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். ஆனால் இப்போது நீங்கள் மிரட்டுவதால் பணம் தானாக வந்துவிடாது. எனக்கு சிறிது கால அவகாசம் கொடுங்கள். நான் ஒளிந்து கொள்ளப் போவதில்லை. மாதம் இவ்வளவு தொகை என பிரித்து தருகிறேன். நீங்கள் ஒத்துழைத்தால் மட்டுமே நான் நிம்மதியாக வேலை செய்து உங்கள் பணத்தை சம்பாதித்து தர முடியும். நீங்கள் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்பதை அவர்களுக்கு உணர்த்துவது. இது தேவையற்ற மோதலை தவிர்க்கும். கடன் கொடுத்தவர் உங்களை மிரட்டுவது உங்கள் பலவீனத்தை பற்றி தெரிந்து வைத்திருப்பதால் தான். ஆனால் நீங்க பயந்து ஓடாமல் அந்த சூழ்நிலையை தந்திரமாக சமாளிக்க பாருங்கள். நீங்கள் பயந்தால் உங்கள் புத்தி வேலை செய்யாது. அதனால் பயத்தை துறந்து ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். உங்களை மனம் உங்களை சிறைப்படுத்தும். அந்த மனமே உங்களை விடுதலையும் செய்யும். உங்களை நீங்களே கடனாளி என்று நினைத்துக் கொள்ளும் போது உங்கள் மூளை செயல்படுவதை நிறுத்திவிடும். உங்கள் கடனை ஒரு சாபமாக பார்க்காதீர்கள். கடன்களும் நெருக்கமான சூழ்நிலைகளும் உங்களை வலிமையான மனிதராக மாற்ற வந்திருக்கிறது என்று நினைவில் வையுங்கள். இன்று நீங்கள் கடனில் இருக்கும்போதுதான் ஒரு கோடீஸ்வரராக மாறப்போகும் சில மிக முக்கியமான நுணுக்கங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். இந்த பயிற்சி முடிந்த பிறகு உங்களுடைய மனம் ஒரு இரும்பு கோட்டையாக மாறும். சாணக்கியர் சொல்கிறார், பெரிய வெற்றியை பெற சில அடிகள் பின்வாங்குவது ஒரு தோல்வி அல்ல, அது வெற்றிக்கான தந்திரம். இன்று நீங்கள் பின்னால் போவது ஓடுவதற்காக அல்ல, பாய்வதற்காக. நினைவில் வையுங்கள், இந்த கடன் சூழ்நிலைதான் உங்களின் இறுதி வாழ்க்கை என்று எண்ணாதீர்கள். இந்த கடன் உங்கள் முடிவு இல்லை, இது உங்கள் மாற்றத்தின் தொடக்கம். நீங்க இன்று கடனில் மூழ்கி இருக்கும் போது மேலும் கடனை வாங்காதீர்கள். முதலில் உங்கள் செலவுகளை சரி பண்ணுங்க. நம்மில் பலருக்கு நான் எங்கே பணத்தை இழக்கிறோம் என்பதே தெரியாது. உங்கள் செலவுகளை சரி பண்ணுங்கள். நிச்சயமாக ஆடம்பர செலவுகளை குறைப்பது உங்கள் நிதி சுதந்திரத்திற்கு வழிவகுக்கும். பல நேரங்களில் நாம் தரத்திற்காக அல்லாமல் அந்த பெயருக்காக அதிக பணம் செலுத்துகிறோம். அதே தரத்தில் குறைந்த விலையில் கிடைக்கும் மாற்றுப் பொருட்களை தேர்ந்தெடுக்கலாம். மற்றவர்களை கவர வேண்டும் என்பதற்காக விலை உயர்ந்த கார், போன் இவற்றை கடன் வாங்கி வாங்குவது உங்களது நிம்மதியை குலைக்கும். நீங்கள் தேவையில்லாத பொருள்களை வாங்கினால் உங்களுக்கு தேவையான பொருளை விற்க நேரிடும். தேவையில்லாமல் அடுத்தவரோடு ஒப்பிட்டு வீண் செலவு செய்யாதீர்கள். எனக்கு தெரிந்த நபர், அவர் 4 விலை உயர்ந்த போன் வைத்துள்ளார். கார் EMIயில் வாங்கினார். இப்பொழுது அவர் தேவையில்லாத கடன் சுமைக்கு தள்ளப்பட்டார். இப்பொழுது நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வருமானத்தில் சிறு சிறு ஓட்டைகளை முதலில் அடையுங்கள். நிச்சயமாக இது மிக சிறந்த மற்றும் அவசியமான பழக்கம்.
ஒவ்வொரு செலவையும் டைரியில் குறித்து வைப்பது உங்கள் பண பரிமாற்றத்தில் ஒரு தெளிவை ஏற்படுத்தும். செலவுகளை தினமும் எழுதும்போது தேவையற்ற செலவு செய்திருந்தால் அது உங்கள் மனசாட்சியை தூண்டி அடுத்த முறை தடுக்க உதவும். ஒரு மாத இறுதியில் டைரியை பார்க்கும்போது இவ்வளவு பணத்தை வீணடித்திருக்கிறேனா என்ற குற்ற உணர்வு வரும். கடன் என்னும் அடிமைத்தனத்திலிருந்து காத்துக்கொள்ள முதலில் உங்கள் செலவுகளிலிருந்து உங்கள் கைகளை கட்டிக்கொள்ளுங்கள். உங்கள் ஈகோவாய் தூக்கி எறியுங்கள். பழைய துணிகளை அணிவது அவமானமில்லை, கடனாளியாக இருப்பதுதான் அவமானம். இனி ஒரு வருடம் நான் எதையும் வாங்க மாட்டேன் என்று கடனை அடைப்பதில் முழு மூச்சாக செயல்படுவேன் அப்படின்னு சபதம் எடுங்க. நீங்க உங்க செலவுகளை கவனித்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும்போது உங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருக்கும். கடன் பிரச்சனையில் இருக்கும் நபர் செய்யும் முதல் தவறு போன் கால்களை எடுக்காமல் இருப்பது மற்றும் வீட்டிற்கு உங்களை தேடி கடன் கொடுத்தவர்கள் வரும்போது ஒளிந்து கொள்வது. நீங்கள் அப்படி செய்யும் போது கடன் கொடுத்தவர்கள் நம்மை ஏமாற்ற பார்க்கிறான் என்று தோன்றும் மற்றும் உங்களை பயந்தவர்களாக பார்ப்பார்கள். அதற்கு பதிலாக அவர்கள் உங்களை அழைக்கும் முன் நீங்கள் அவருக்கு அழையுங்கள். அவர் வீட்டிற்கு முன் அவரை வெளியில் சந்தித்து பேசுங்கள். ஏனென்றால் நீங்கள் ஒளிந்து கொள்ளவில்லை என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தும். முதலில் பிரச்சனையை எதிர்கொள்வதுதான் கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழி. கடன் கொடுத்தவர்கள் உங்களை திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் நீங்கள் கோபப்படாமல் நிதானமாக இருங்கள். அவர்களிடம் சூழ்நிலையை மறக்காமல் சொல்லுங்க. பணம் உங்களால எப்போ கொடுக்க முடியும் என்று கரெக்டான தேதியை சொல்லுங்கள். உங்களால் முடிந்தால் கடன் தொகையில் பாதி பாதியாக கூட கொடுக்கிறேன் என்று சொல்லுங்கள். சில கடன் கொடுத்தவர்கள் பிடிவாதமாக இருப்பார்கள். பணத்தை உடனடியாக கொடுங்கள் என்று கேட்பார்கள். அவர்களிடம் வட்டி பணத்தை குறைக்க சொல்லி, இல்லை என்றால் என்னால் முதல் தொகையை மட்டுமே என்னால் செலுத்த முடியும் என்று சொல்லி பாருங்கள். சட்டவிரோதமாக செயல்பட்டால் நீங்கள் பயப்படாதீர்கள். கடன் வாங்கியவர்களுக்கும் சட்டம் சில உரிமைகளை வழங்கியுள்ளது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தைரியமாக உங்கள் உரிமைகளை பற்றி பேசும்போது கடனாளிகள் பின்வாங்குவார்கள். இது அவர்களை சண்டை போடுவதற்காக அல்ல, உங்களை தற்காத்து கொள்ள, நீங்கள் பலவீனமானவர்கள் அல்ல என்பதை அவர்களிடம் காட்டுவதற்காக. ஒரு வாக்கு கொடுத்தால் அதை கண்டிப்பாக நிறைவேற்றுங்கள். உங்களால முடியவில்லை என்றால் கடைசி நேரத்தில் சொல்லாமல் 2 நாள்களுக்கு முன்னால் சொல்லுங்க. என்னால் இப்பொழுது பணம் கட்ட முடியவில்லை, அடுத்த மாதம் சேர்த்து தருகிறேன், மன்னித்து விடுங்கள் என்று சொல்லுங்க. உலகத்தில் பணத்தை விட முக்கியம் வாக்கு. எனக்கு தெரிந்த நபர் ஒருவர் இருக்கிறார். லோன் போட்டு கார் வாங்கி பைக் வாங்கி இருந்தார். ஆனால் அவரால் கடனை கட்டவும் முடியவில்லை. போன் கால் வந்தால் அட்டெண்ட் பண்ணவும் மாட்டாரு. நாம சொன்னால் விடு பார்த்துக்கலாம் என்று சொல்வார். ஆனால் இறுதியில் பணம் கட்ட முடியாமல் இப்பொழுது பெரும் துன்பத்தில் உள்ளார். இது மாதிரி இல்லாமல் கடன் கொடுத்தவர்களுக்கு உண்மையாக இருங்கள். போன் கால் எடுக்காமல் இருந்தால் அவர்களுக்கு இன்னும் கோபத்தை அதிகரிக்கும். சாணக்கியர் சொல்லுகிறார், சோம்பேறிக்கு செல்வம் இல்லை, அறிவு இல்லாதவனுக்கு செல்வம் இல்லை. உங்கள் வருமானத்தை பெருக்குவதற்கான வழிகளை பாருங்கள்.
ஒரு வருமானத்தை மட்டுமே நம்பி இல்லாமல் உங்கள் கடன் பெரியதாக இருக்கும், உங்கள் வருமானம் சின்னதாக இருக்கும். நீங்கள் கூடுதலாக உழைத்தால்தான் உங்கள் கடனை சீக்கிரமாக சரி பண்ண முடியும். பணம் இல்லை என்று வருத்தப்படாமல் உங்கள் திறமையை தான் உங்களை காப்பாற்றும். இன்றைய உலகில் உங்களுக்கு தெரிந்த வேலைகள் பணமாக மாறும். எழுத தெரியுமா? பேச தெரியுமா? வண்டி ஓட்ட தெரியுமா? எதையாவது கற்றுக் கொடுக்க தெரியுமா? உங்கள் தூக்கத்தை தியாகம் செய்யுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு மணி நேரத்தையும் எப்படி வருமானம் ஈட்டலாம் என்று பாருங்கள். கடன் இருக்கும் வரை ஓயாமல் உழையுங்கள். வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதில்லை. வாய்ப்புகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. யாருக்கு என்ன உதவி தேவை, அதை பயன்படுத்தி வருமானம் ஈட்ட வேண்டும். வருமானம் பெருகினால் உங்கள் வாழ்க்கையில் கடன் குறைய ஆரம்பிக்கும், நம்பிக்கை வளரும். உங்களை பிடிக்காதவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் முதல் அடி உங்களுடைய வளர்ச்சி மட்டுமே. நீங்கள் எவ்வளவு கடன் பட்டு இருந்தாலும் அதை உங்களால் சரி பண்ண முடியும் என்று நம்பிக்கை வையுங்கள். செலவுகளை குறைத்து உங்கள் வருமானத்தை பெருக்க வேண்டும். என்னுடைய பக்கத்து வீட்டு பெண் ஒருவர் 10 லட்சம் கடனில் விழுந்தார். ஆனால் ஆடம்பரம் எதுவும் கிடையாது. அவர் கணவர் அவரை விட்டு சென்று விட்டார். ஆனால் அந்த பெண்ணுக்கு தையல் தொழில் மட்டுமே தெரியும். இரவு பகலாக துணிகளை தைத்து இன்று கடனிலிருந்து வெளியேறினார். இரவு 3 மணிக்கு எழுந்து வெளியில் வந்தால் கூட தைத்து கொண்டிருப்பார். இரவு பகல் என்று பாராமல் உழைத்தார். அதுபோல நண்பர்களே, நம்பிக்கையோடு முன்னேறுங்கள். இன்னைக்கு நம்மில் பலருடைய கவலை என்ன தெரியுமா? சம்பளம் வருது, ஆனா வந்த வேகத்துல காணாம போயிடுது. மாசம் பிறக்கும் போது மகாராஜா மாதிரி இருக்கும். ஆனா 10ஆம் தேதி ஆனா பிச்சைக்காரன் நிலைமை ஆகிடுது. 1000 வருஷத்துக்கு முன்னாடியே சாணக்கியர் ஒரு விஷயத்தை ஆணித்தரமா சொல்லியிருக்கிறார். உன் வருமானம் 1 ரூபாயா இருந்தா உன் செலவு 90 பைசாவா இருக்கணும். வருமானத்திற்குள்ள வாழ்க்கை நடத்துறது எப்படின்னு சாணக்கியர் சொன்ன அந்த காலத்து ரகசியங்களை இந்த 2026 டிஜிட்டல் காலத்துக்கு ஏத்த மாதிரி இன்னைக்கு பார்க்க போறோம். சாணக்கியர் ஒரு நாட்டை நிர்வகிக்கும் போது முதல்ல சொன்னது கணக்கு. ஒரு மனிதன் தன் வருமானம் எவ்வளவு, செலவு எவ்வளவுன்னு துல்லியமா தெரியாம இருந்தா அவன் இருட்டுல நடக்கிற குருடனுக்கு சமம். இன்னைக்கு நம்ம கையில ஏகப்பட்ட ஆப்ஸ் இருக்கு. ஆனா சாணக்கியர் முறைப்படி ஒரு நோட்டு போட்டு எழுதுங்க. ஒரு சின்ன செல்வி கூட அதை நோட் பண்ணுங்க. உங்க பணம் எங்க கசியுதுன்னு தெரிஞ்சாதான் அந்த ஓட்டையை உங்களால் அடைக்க முடியும். Chanakya நீதி சொல்லுது, தேவையில்லாத பொருட்களை வாங்குபவன் சீக்கிரமே தனக்கு தேவையான பொருட்களை விற்கும் நிலைக்கு தள்ளப்படுவான். இப்போதெல்லாம் ஆன்லைன் சேல் போட்டா உடனே ஆர்டர் பண்றோம். அந்த பொருள் நமக்கு அவசியமானு யோசிக்கிறதே இல்லை. ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி 24 மணி நேரம் யோசிங்க. அது இல்லாம உங்களால உயிர் வாழ முடியும்னா அந்த பொருள் உங்களுக்கு தேவையில்லை. நம்ம ஆளுங்க என்ன பண்றோம்? வருமானம், செலவு, மீதி இருக்கிறது சேமிப்பு.
ஆனா சாணக்கியர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பகுதியை முதல்லயே எடுத்து வச்சிடணும். 2026 ஃபார்முலா. வருமானம் வந்த உடனே உங்க எதிர்காலத்துக்காக ஒரு பகுதியை ஒதுக்கிடுங்க. மீதி இருக்கிற பணத்துல மட்டும்தான் உங்க வாழ்க்கை நடக்கணும். செலவு பண்ணிட்டு மீதியை சேமிக்க நினைக்காதீங்க. சேமிச்சிட்டு மீதியை செலவு பண்ணுங்க. அடுத்தவங்க முன்னாடி அந்தஸ்தை காட்டிக்கிறதுக்காக கடன் வாங்கி கார் வாங்குறது, விலையுயர்ந்த போன் வாங்குறது முட்டாள்தனம் என்கிறார் சாணக்கியர். யார் ஒருவன் பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காக செலவு செய்கிறானோ அவன் தரித்திரத்தை விலைக்கு வாங்குகிறான். நண்பர்களே, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்காக வாழாதீங்க, உங்களுக்காக வாழுங்க. சிம்பிளான வாழ்க்கை தான் நிம்மதியான வாழ்க்கை. துன்பம் வரும்போது பணத்தை தவிர வேறு யாரும் உதவிக்கு வர மாட்டார்கள். இது சாணக்கியரின் கசப்பான உண்மை. அதனால எப்பவும் ஒரு குறிப்பிட்ட தொகையை அவசர காலத்துக்காக தொடாம வச்சிருக்கணும். இது உங்களுக்கு மன தைரியத்தை கொடுக்கும், கடனில் விழாமல் தடுக்கும். கடினமாக உழைக்கிறீர்கள், வருமானம் அதிகரிக்கிறது. அதே சமயம் அதை தொடர்ந்து செய்கிறீர்கள், விடாமுயற்சி. இதன் விளைவாக என்ன நடக்கும்? உங்கள் சேமிப்பு பெருகும், உங்கள் கடன் வேகமாக குறையும், மிக முக்கியமாக உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நினைவில் கொள்ளுங்கள் நண்பர்களே, உங்கள் நிதி நிலைமையை மாற்றும் சக்தி உங்களிடம்தான் உள்ளது. சோம்பலை உதறி தள்ளிவிட்டு உழைக்கத் தொடங்குங்கள். நம்பிக்கை இழக்காமல் விடாமுயற்சியுடன் தொடருங்கள். நண்பர்களே, உங்கள் வீட்டில் ஒரு பக்கம் தீப்பிடித்து எரிகிறது, இன்னொரு பக்கம் உங்களுக்கு பயங்கரமான காய்ச்சல். நீங்கள் எதை முதலில் கவனிப்பீர்கள்? நிச்சயமாக நெருப்பைத்தான் அணைப்பீர்கள். ஏனென்றால் அதை அப்படியே விட்டால் வீடு முழுவதும் சாம்பலாகிவிடும். சாணக்கியர் சொல்கிறாரு, கடனும் அந்த நெருப்பை போன்றதுதான். இன்று பலருக்கு இருக்கும் பெரிய கேள்வி, என்னிடம் கொஞ்சம் பணம் இருக்கிறது, அதை வைத்து பழைய கடனை அடைப்பதா அல்லது புதிய பொருள் வாங்குவதா? எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும்? Chanakya நீதி ஒரு முக்கியமான விஷயத்தை வலியுறுத்துகிறது. கடன், நெருப்பு, நோய் இந்த மூன்றையும் மிச்சம் வைக்காமல் வேரோடு அழிக்க வேண்டும். கடனில் ஒரு சிறு பகுதியை மிச்சம் வைத்தாலும் அது வட்டி என்ற பேரில் மீண்டும் வளர்ந்து உங்களை மூழ்கடித்துவிடும். உங்களுக்கு வருமானம் வந்தவுடன் முதல் வேலையாக கடனை அடைப்பதற்கான ஒதுக்கீட்டை செய்யுங்கள். ஆடம்பர செலவுகள் வரிசையில் கடைசி இடத்தில் தான் இருக்க வேண்டும். உங்களுக்கு பல கடன்கள் இருக்கலாம். Credit card, தனிநபர் கடன், உறவினர் கடன். இதில் எதற்கு முன்னுரிமை தருவது? எந்த கடனுக்கு வட்டி மிக அதிகமோ, உதாரணமாக credit card, அதை முதலில் முடியுங்கள். இது உங்கள் பணத்தை வீணாகாமல் தடுக்கும். மன ரீதியாக உங்களுக்கு தைரியம் வர வேண்டும் என்றால் மிகச்சிறிய தொகையுள்ள கடனை முதலில் அடைத்து அந்த பட்டியலை முடியுங்கள். ஒரு கடன் தீர்ந்தால் அடுத்த கடனை அடைக்க உங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். எந்த கடன் உங்கள் கௌரவத்தை பாதிக்கிறதோ அந்த நபரிடம் வாங்கிய கடனை முன்னுரிமை கொடுத்து தீர்க்கவும். கடன் தீர நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான 3 விஷயங்கள். பட்டியலிடுங்கள். உங்கள் கடன்கள் அனைத்தையும் ஒரு நோட்டில் எழுதுங்கள். கண்ணுக்கு தெரிந்தால்தான் அதை தீர்க்கும் வேகம் வரும். பழைய கடனை அடைக்க முன்னுரிமை கொடுக்கும்போது தெரியாமல் கூட ஒரு புதிய கடனை வாங்கிவிடாதீர்கள். ஓட்டையுள்ள குடத்தில் தண்ணீர் ஊற்றுவதற்கு சமம் இது. விற்பனை செய்யுங்கள். நீண்ட நாட்களாக பயன்படுத்தாத பொருட்கள் வீட்டில் இருந்தால் அதை விற்று அந்த பணத்தை நேரடியாக கடனை அடைக்க பயன்படுத்துங்கள். கடன் இல்லாத வாழ்வே நிம்மதியான வாழ்வு. கடன் வாங்காதவன் உலகிலேயே செல்வந்தன் என்கிறது ஒரு பழமொழி. வருமானம் வந்ததும் செலவுக்கு முன்னுரிமை தராமல் கடனை தீர்ப்பதற்கு முன்னுரிமை கொடுங்கள். உங்கள் நிதி சுதந்திரம் உங்கள் கையில்தான் உள்ளது. உனக்கு எவ்வளவு கடன் இருக்கிறது என்று யாராவது கேட்டால் உடனே பட்டியல் இடுகிறீர்களா? அல்லது நான் இவ்வளவு சம்பாதிக்கிறேன் என்று பெருமையாக நண்பர்களிடம் சொல்கிறீர்களா? நண்பர்களே, நீங்கள் செய்வது மிகப்பெரிய தவறு என்கிறான் மாபெரும் ராஜதந்திரி Chanakya. உங்கள் நிதி நிலைமை, அது லாபமாக இருந்தாலும் சரி, நஷ்டமாக இருந்தாலும் சரி, அதை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஏன் தெரியுமா? சாணக்கியர் தனது சாஸ்திரத்தில் ஒரு மனிதன் மறைக்க வேண்டிய விஷயங்களில் முக்கியமான ஒன்றாக கடன் மற்றும் நிதி இழப்பை குறிப்பிடுகிறார். நீங்கள் கடன் சுமையில் இருப்பதை மற்றவர்கள் அறிந்தால் சமூகம் உங்களை பார்க்கும் விதம் மாறிவிடும். உங்கள் கௌரவம் குறையும். ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கிறீர்கள் என்று தெரிந்தால் உண்மையான உதவி கிடைப்பதை விட உங்களை விட்டு விலகிச் செல்பவர்களே அதிகம் இருப்பார்கள். உங்கள் பலவீனம் உங்கள் கடன்தான் என்று தெரிந்தால் உங்கள் எதிரிகள் அதை வைத்தே உங்களை வீழ்த்த திட்டம் தீட்டுவார்கள். சரி, கடனை தான் சொல்லக்கூடாது, என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, அதை சொல்லலாமா? அதுவும் கூடாது என்கிறார் சாணக்கியர். உன் செல்வம் உனக்கு நண்பர்களை விட எதிரிகளையே அதிகம் உருவாக்கும். நீங்கள் வசதியாக இருப்பதை சொன்னால் தேவையில்லாத பொறாமையும் திருட்டு பயமும் தான் மிஞ்சும். உங்களிடம் பணம் இருக்கிறது என்று தெரிந்தால் தகுதியற்றவர்கள் வந்து உங்களிடம் கடன் கேட்டு நச்சரிப்பார்கள். கொடுக்காவிட்டால் பகை உண்டாகும். கொடுத்தால் அந்த பணம் திரும்பாது. கடன் வாங்கியவன் நிம்மதியாக தூங்குவதில்லை என்பார்கள். ஆனால் அந்த தூக்கத்தை அறவே பறிப்பது நீங்கள் யாரிடம் கடன் வாங்குகிறீர்கள் என்பதுதான். அவசர தேவைக்காக நாம் யாரிடமாவது கை நீட்டி பணம் வாங்குவோம். ஆனால் அந்த நபர் சரியானவர் இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கை நரகமாகிவிடும். சாணக்கியர் தனது நீதி சாஸ்திரத்தில் எத்தகைய நபர்களிடம் கடன் வாங்கவே கூடாது என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். முதல் மற்றும் மிக முக்கியமான எச்சரிக்கை, அதிக வட்டி வசூலிப்பவர்கள். சில நேரங்களில் நாம் வாங்கிய அசல் தொகையை விட வட்டி தொகை பல மடங்கு அதிகமாகிவிடும். ஆபத்தில் உதவும் நண்பனைப் போல தோன்றும் கந்துவட்டி இறுதியில் உங்கள் கழுத்தை நெரிக்கும் கயிறாக மாறும். கடனை தீர்க்க முடியாத போது உங்கள் சொத்துக்களை மிக குறைந்த விலைக்கு பறிக்க அவர்கள் காத்திருப்பார்கள். எனவே முறையான வங்கி அல்லது நம்பகமான நிறுவனங்களை தவிர்த்து கந்துவட்டிக்காரர்களிடம் செல்வது தற்கொலைக்கு சமம்.
பணம் தருபவர் நல்ல குணமுள்ளவரா என்பதை பார்ப்பது மிக அவசியம். தீய குணம் கொண்டவர்களிடம் கடன் வாங்கினால் என்ன நடக்கும்? நீங்கள் ஒரு நாள் பணத்தை திருப்பித் தருவதில் தாமதம் செய்தாலும் அவர்கள் உங்களை 4 பேருக்கு முன்னால் அசிங்கப்படுத்துவார்கள். உங்கள் கௌரவத்தை சிதைப்பதையே அவர்கள் குறிக்கோளாக கொள்வார்கள். உங்கள் குடும்பத்தை மிரட்டுவது, உடல் ரீதியாக துன்புறுத்துவது போன்ற செயல்களில் இவர்கள் இறங்குவார்கள். ஒருவன் திருடியோ அல்லது ஏமாற்றியோ ஈட்டிய பணத்தை நீங்கள் கடனாக வாங்கினால் அந்த பணத்தோடு வரும் பாவமும் எதிர்மறை ஆற்றலும் உங்களை நிம்மதியாக வாழவிடாது. இனிமேல் நீங்கள் வீண் செலவுகளை தவிர்த்து வருமானத்தை பெருக்கி நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழுங்கள் நண்பர்களே. மீண்டும் வேறு ஒரு காணொளியில் சந்திப்போம்.